உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன 6 பல் கடும் குணம் மற்றும் கடும் வேகம் கொண்ட காளைங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா 6 பல் ஆகிறதுங்க. நல்ல ஒரு தரமான பாய்ச்சலுங்க, நல்ல வேகம், நல்ல சுறுசுறுப்பு, ஜல்லிக்கட்டுக்கு மிக மிக ஏற்ற காளைங்க. நல்ல ஒரு தரமான வர்க்கத்தில் உள்ள காளைங்க. நல்ல ஒரு கொம்பமைப்பு, சாயாத திமிழமைப்பு, நல்ல பார்வைங்க, நல்ல ஒரு கண் பார்வை, கால் கையெல்லாம் நல்ல ஒரு ஊக்கத்தில் நல்ல ஒரு அழுத்தமான உடல்வாகு கொண்ட காளைங்க. பாய்ச்சலில் எடுத்துக்காட்டான காளை, ஒரு பாய்ச்சலில் ஒரு தலை சிறந்த காளை அப்படின்னு அதை சொல்லலாங்க. நல்ல பாய்ச்சலுங்க உம்பளச்சேரி இனத்தில். இந்த காளை பார்த்திங்கன்னா நல்ல உயரங்க. இந்த உயரத்துக்கும் இந்த நீளத்துக்கும் காளை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உடல் அமைப்போட தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு குறையும் கிடையாது, எந்த ஒரு குறைப்பதும் கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, எந்த ஒரு கழிப்புச்சுகளும் கிடையாதுங்க. நாம் வந்து எல்லா காளையும் ஜல்லிக்கட்டுக்காகும் அப்படின்னு சொல்ல மாட்டோங்க. எந்த காளை நல்ல தரத்தில், நல்ல பாய்ச்சலில், நல்ல படபடப்பில் இருக்கோ அது மட்டும்தாங்க நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொடுப்போம். அந்த வகையில் இந்த காளை பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு ஏற்றதுங்க, மிக மிக ஏற்றதாக இருக்குங்க. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. இந்த காளையோடைய வீடியோ நிறையா கொடுக்குறோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.